அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் தி. பரணிப்பிரியா. நான் திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் வித்யாசாகர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இளங்கலை முதலாம் ஆண்டு வணிகவியல் துறையை சேர்ந்த மாணவி. நான் இன்று பேச எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு புதுமை பெண். பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திட வைத்த எம் பாட்டு தலைவன் பாரதியை வணங்கி, ஆண்டுகள் ஆக ஆக வயது ஏற ஏற இளமை கூடும் பேரதிசயம் பெற்ற என் தமிழ் அன்னையை வணங்கி, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்ற நக்கீரர் வழியில் வந்த நடுவர் அவர்களே, சமூகம் என்ற காட்டுக்குள்ளே ஒற்றை மூங்கிலாய் சிதறிக்கிடந்த என்னை எடுத்து வளர்த்து செதுக்கி என்னுள் மறைந்து கிடக்கின்ற தனித்தன்மையை வெளிக்கொண்டு வரும் வகையில் எனக்கு பேச வாய்ப்பளித்த ஆசிரியர் பெருமக்களே, கல்லெடுத்து விளையாட களம் வந்தவுடன் காத்திருக்கின்றோம் அல்லவா? அதுபோல சொல்லெடுத்து விளையாடி இப்போட்டியில் வெற்றி பெறுவது நீயா அல்லது நானா என என்னுடன் போட்டியிட வந்திருக்கும் எனதருமை சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம் ஆகட்டும் என்று சொல்லி தலைப்பிற்குள் நுழைகிறேன். தாருங்கள் தங்கள் காதுகளை. நான் இன்று பேச எடுத்துக்கொண்டுள்ள தலைப்போ புதுமை பெண். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாத்தவம் செய்திடல் வேண்டும் அம்மா, மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாத்தவம் செய்திடல் வேண்டும் அம்மா என்ற வரிகளுக்கேற்ப இன்றைய கால சிங்க பெண்களே, மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாத்தவம் செய்தவள் நீ. தகரத்தை தங்கமாக்கி அக்னி பிளம்பாக வலம் வரும் சிங்க பெண்களே, இன்றைய புதுமை பெண்களே, உங்களின் சாதனைகளை மகுடம் சூட்ட காத்து கொண்டிருக்கின்றது இன்றைய கால பாரதம். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்களில் நடத்த வந்தோம். எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இழைப்பிள்ளை கான் என்று கும்மியடி என்ற எம் பாட்டுடை தலைவன் பாரதியின் வரிகளுக்கேற்ப இன்றைய கால புதுமை பெண்களோ பட்டங்கள் ஆள்கின்றார்கள், சட்டங்களும் செய்கின்றார்கள். எந்த விதத்திலும் ஆணுக்கு நிகர் பெண் இழைப்பிள்ளை என்ற வரிகளுக்கேற்ப ஆணுக்கு நிகராக பெண் ஒவ்வொரு துறையிலும் சாதித்துக் கொண்டிருக்கின்றாள். இது வல்லவோ அவர்களின் வெற்றி. அது மட்டுமா, நம் இன்றைய கால பெண்கள் அன்றைய தலைமுறையில் குடிசைக்குள் மறைந்து கிடந்து அடிமைப்பட்டு கிடந்தார்கள். ஆனால் இன்றைய பெண்களோ 8 திசைகளிலும் அவர்கள் வெற்றி பயணத்தை கால் பதித்து வருகின்றார்கள். இது வல்லவோ அவர்களின் கம்பீர வெற்றி. அது மட்டுமா நடுவர் அவர்களே, இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். அடுப்பூதும் பெண்ணிற்கு படிப்பதற்கு என்ற காலத்தை அடியோடு அடித்து நொறுக்கி, அதை மட்டும் அடித்து நொறுக்காமல் அடிமைத்தனத்தையும் அடித்து நொறுக்கி அவள் எல்லா துறைகளிலும் கால் பதித்து சாதனை போட்டு வருகிறாள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இன்றைய கால பாரதத்தில் ஆண்களுக்கு நிகர் பெண்கள் ஒவ்வொரு துறையிலும் விளையாட்டு, கல்வி என அனைத்து துறையிலும் பெண்கள் வளர்ந்து வருகின்றார்கள். அதுவல்லவோ அவர்களின் வெற்றி. அதுவேதான் நம் பாரதி கண்ட புதுமை பெண்கள். இன்றைய கால பெண்கள் நம் பாரதி கண்ட புதுமை பெண்ணாய் ஒவ்வொரு துறையிலும் வளர்ச்சி கொண்டு வந்திருக்கின்றார்கள்.
அதுவல்லவோ அவர்களின் நிதர்சனமான வெற்றி என்பதே ஆணித்தனமான உண்மையாகும். இன்றைய கால புதுமை பெண்கள் அனைத்து துறைகளிலும் கால் பதித்து வெற்றி நடை போடுகின்றார்கள். அதற்கு அவர்களின் தைரியமும் துணிச்சலும் தன்னம்பிக்கையும் தான் காரணம் என்பதே உண்மையான ஒன்றாகும். அனைத்து துறைகளிலும் கால் பதித்து வெற்றி போடுகின்றார்கள். அவர்களின் தைரியம் மலையளவு உயர்ந்து நிற்கின்றது. அது கையளவும் கூட குறையாமல் இன்றும் அப்படியே தொடர்ந்து கொண்டுதான் செல்கின்றது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இன்றைய கால புதுமை பெண்கள் அனைத்து துறைகளிலும் வளம் வந்து ஒவ்வொரு மகுடமாக சூட்டி இன்றைய கால பாரதத்தில் வளர்ந்து கொண்டு வருகின்றார்கள். அதற்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். நன்றாக கேளுங்கள் சகோதர சகோதரிகளே. பேதை என்பது கவிஞரின் எழுத்துப்பிழை, அதை மேதை என எழுதிடலாம் வா பெண்ணே என்று வெற்றிநடை போடும் பெண்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இறுதியாக மனமோ சொல் சொல் என்கிறது, ஆனால் காலமோ நீ செல் செல் என்கிறது. இறுதியாக பேசவிட்டு ஒத்துழைத்த அத்தனை பேருக்கும், என் பேச்சை கேட்ட அனைவருக்கும் 3 எழுத்தில் நன்றி சொல்லி 5 எழுத்தில் வணக்கம் சொல்லி 7 எழுத்தில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.